பவ உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான காண காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பழன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார் நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகியல் ஜோதிடத்துல வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டுதான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டுதான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து இந்த நம்ம எப்படி போறோம் போகிறோம் போது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது தயவு செய்து எல்லாருமே காலையில படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெப்ட் ஹார்டு பழக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்லப் போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டு இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லியே எழுந்தவொன்ன வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்திங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல் ஒரு தன்னம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த இது உறவுகள் சப்போர்ட் தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆறா போட்டுக்கும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் என்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்ப இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியதுதான் ஞானசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் சக்தியாக தேவானையும் சக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய பேர் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாம் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்ல நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது இல்ல பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்ததுனால அவ்வளே கிடையாது எங்க இருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னெண்டு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது பொதுவான பாலில வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் அதை தான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து எங்களுக்கு அதில் வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் கன்னி ராசி கண்ணி லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும்ன்றதை வந்து பதிவில் காண இருக்கிறோம் ரொம்ப அருமையான வருடம் ஏன்னா கண்ணிக்கு நிறைய வந்து நாங்கள் வந்து ஒரு பயமுறுத்துவதாகவே இருக்கோம் கவனமா இருங்க பார்த்துவாங்க மெதுவாக கடந்து வாங்க இப்பெல்லாம் வந்து சில மாதங்களாகவே நல்லா இருக்குது அருமையாக இருக்கு சிறப்பாக செயல்படுங்க அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டுருக்குறோம் வரக்கூடிய வருடமும் உங்களுக்கு அருமையான வருடம் புதிய வாழ்க்கையை நோக்கி உங்கள் பயணம் அமையப்போகிறது புதிய மாற்றங்கள் தொடங்கும் நடத்ததையெல்லாம் நீங்கள் வந்து முடிக்கலாம் என்னென்ன வந்து நீங்கள் திட்டமிடல் வைத்திருக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரம் இதெல்லாம் உங்கள் கனவுகள் நனவாகணும் நீங்கள் விருப்பப்பட்டதை அடையணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் உங்களுடைய பொறுப்புணர்வும் உங்களுடைய உழைப்பும் உங்கள் செயல்பாட்டு திறனும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் உங்கள் கன்டென்ட் உங்களுடைய செயல்பாடு நாளுக்கு நாள் வித்தியாசமாக இருக்கணும் கான்டெக்ட் எனக்கு உங்களுடைய நோக்கம் என்றும் வந்து நேர் வழியில இருக்கணும் இது மட்டும் இருந்துச்சா போதும் உங்களுடைய சோம்பல மட்டும் வந்து நாளைக்கின்றதை வந்து நாள் கடத்துடணும் தடைகள் எல்லாம் வந்து நம்ம வந்து தூக்கி நகர்த்தணும் போர போடக்கூடிய முயற்சிகள் செயல்கள்ல ஏதாவது ஒரு தடை இருக்குது ஒரு டிலே இருக்குதுன்னா அதெல்லாம் அப்படியே தூக்கி வச்சுட்டு நம்மளுடைய பாதையை வந்து நோக்கி போய்க்கொண்டே இருக்கணும் பின்னாடி திரும்பாம நேரா நம்முடைய இலக்கை நோக்கி நம்ம பயணித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வருடம் ரொம்ப சிறப்பு தொழில் ரொம்ப நல்லாவே வரும் ஏன்னா உங்களுக்கு ராக ஆறு லக்னத்தில் லக்னத்திலிருந்து ராக கேதுக்கள் நகர்வதே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இல்லை அவங்க நல்லா சிந்திக்க விட்டுரும் இது வரைக்கும் ரொம்ப பயம் அச்சம் எதையுமே பண்றதுக்கு நாங்க உள்ள வந்து ஒரு டெம்டாவே இருந்தது ஒரு பண்ணாலும் ஒரு ஹண்ட்ரட் வந்து எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லை அப்படின்ற சொல் நிலையெல்லாம் போய் இப்ப தைரியமாக துணிந்து கிளம்பு இறங்குவீங்க கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு மாநகரங்கள் எல்லாமே நல்லாவே வந்து பயணமாக இருக்குது அதே போல் தொழிலில் நல்லா பல பல எல்லாம் கையாளுவீங்க ஏன்னா உங்களுக்கு வந்து குருவின் நகர்வு எங்களுக்கு தொழிலுக்கு எதனால் இடையூறு இருக்குமானலாம் அஞ்ச வேண்டியது கிடையாது உங்களுடைய டெவலப் உங்களுடைய செயல்பாடுதான் சிறப்பாக இருக்கும்போது தொழிலை நீங்கள் மிகப்பெரிய உயர்வு போவீங்க தொழில் செய்கிற இடங்களில் மட்டும் கொஞ்சம் அனைவரையும் அனுசரித்து செல்வது வந்து நல்லது இந்த காலகட்டம் எந்த தொழிலையும் நம்ம கௌரவம் பார்க்காம இறங்கி வேலை செய்யும்பொழுது அந்த தொழிலில் மிகப்பெரிய வந்து முன்னேற்றங்களை நம்ம காணுவோம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா சிறப்பாகவே கை கொடுக்கும் நல்ல மதிப்பு பேர் புகழ் அங்கீகாரம் இது வரைக்கும் அவங்க தொழிலில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவது ஏன்னா சனி உங்களை ராசி லக்னத்தை பார்த்து உங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு இது செய்ய போகிறது கிடையாது ஏன்னா வரப்போகிறது குருவுடைய வீடு ஆக்டிவா இருந்தா மாட்டா போதும் உங்களை அதே போல உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் வைத்துக் கொள்ளணும் ஏன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை வந்து ஒரு டைஜஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கீழ் உள்ள பாகங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஒரு குளிர் அதே போல் இந்த ஒரு குறுமையான பொருட்கள்லாம் உட்கொள்ளும்போது அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வண்டி வாகனம் வீடு பாக்கியம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பிறப்பு நீண்ட நல்லா வந்து கல்யாணம்லாம் தள்ளி போகுதுன்னா இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து அமைவது ஒரு சிலரெலாம் வந்து சொந்தமாக தொழில் வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணுவது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பண வசதி ஒரு பண வாய்ப்பு ஒரு தொழிலை வந்து டெவலப் பண்ணுவதற்கோ இல்லை வந்து உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் வீடு கட்டி அது பாதையே நிற்கிதுன்னா அந்த வீடை வந்து புனரமைத்துக் கொள்வதற்கோ ககவசம் பண்ணுவதற்கோ இல்லை வண்டி வாகன சேர்க்கைகள் நல்லா சிறப்பாக அமைவதற்கோ இல்லை தொழிலுக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம் தொழிலில் வந்து நாங்கள் உலகளாவிய அளவில் நாங்கள் ஒரு பெருசாலாக நாங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு தசா புத்திலாம் கை கொடுக்கும்பொழுது அதில் வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய தசாபதிகள் தான் இங்க இன்னும் வந்து கூட உங்களுக்கு வந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் இது வரைக்கும் வந்து கல்வியில தடை மாணவர்களுக்கு நிறைய அரியர்ஸ் எல்லாம் எங்களுடைய கல்வியை சிறப்பா முடிப்போமா இல்லை மேற்கொண்டு நான் அங்க படிப்போமா அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல வந்து ஒரு கருவித்திறன் அதையும் வந்து நீங்க கம் பண்ணி உங்க எஃபர்ட் அந்த அளவுக்கு வந்து இன்னும் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தந்தையிலான உறவு வந்து கொஞ்சம் கூடுதல் பலம் தந்தையோட வந்து நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க தாய் தந்தை உறவு குடும்ப உறவு அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வைத்துக்கோங்க நிறைய வந்து ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க குடும்பத்தில் ஆர்கியூமெண்ட் வைத்து கொள்ளாமல் எந்த இடத்துல நம்மளுடைய ஆர்கியூமெண்ட் வச்சுக்கணும் எந்த இடத்துல நம்மளுடைய கட்டுப்பாடுகள் விதிகள் எல்லாம் வைக்கணுன்றது இருக்குது அது உள்ளேயா வெளியேயா உறவு எந்த உறவு கிட்ட என்பதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கண்ணும் கருத்துமாக கடந்து வரும்போது உங்களுக்கு எல்லாமே ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய செயல்பாடுகள்லாம் உங்களுடைய அடுத்த சிறப்பான நகர்வை நோக்கி நீங்கள் அழகாகவே வந்து செல்லலாம் உங்களை பற்றி உங்களுடைய அடையாளம் என்ன என்பது வந்து தெரிஞ்சிடும் அதுக்கெல்லாம் உங்கள் முகழ்ச்சிகள் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே எடுத்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை போல் நீங்கள் விசிட்டிங் கார்டு போட்டு நாலு பேருக்கு கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய பதவி உங்களுடைய தொழில் இதனுடைய அமைப்புலாம் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாய்ப்பு பத்திர குரு வர்றதுனால நம்மளுடைய தொழிலுக்கோ வேலைக்கோ இதுக்கோ வந்து பங்கம் வந்துடுன்ற வந்து நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் யோசிக்க வேண்டாம் எல்லா வகையிலையுமே உங்களுடைய சோம்பலை மட்டும் கவித்துருங்க எந்த துறையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் அந்த இளைஞர்களாக இருந்தாலும் ஒரு தொழில் செய்வர்களாக இருந்தாலும் இல்லை மாணவர்களாக இருந்தாலும் உங்களை செயல்படப்படாமல் உங்களை வந்து தூங்க வைக்க அப்புறம் செய்யலாம் இப்போ ஒன்று இதை வந்து செய்யணுன்ற அவசியம் இப்பதைக்கு நம்மளுக்கு இல்லையன்ற ஒரு அத்தாஜிக்காக இல்லாமல் ஆக்டிவாக நீங்கள் எந்த அளவுக்குலாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளை உணர்ந்து நீ நடந்து கொள்ளும்போது குடும்ப வாழ்க்கையில் பார்ட்னரில் தொழில் பார்ட்னராக இருந்தால் வாழ்க்கை பார்ட்னராக இருந்தாலும் உங்களுடைய உறவில் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் சமுதாயத்தில் கடமைகளில் உங்களுடைய பொறுப்புகள் தரப்பட்ட பொறுப்புகளை சிறப்பாக நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல பலன்களாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் யுனிக்காக இருக்கணும் உங்களுடைய செயல்கள் உங்களுடைய கண்டென்ட் எல்லாம் வந்து நாளுக்கு நாள் நெருகேறும்பொழுது உங்களுடைய கான்டெக்ட் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுடைய நோக்கம் வந்து நேர்மையான நோக்கம் உங்க செயல்பாட்டில் புதிய புதிய உத்திகளை கையாண்டு சிறப்பாக நாலு பேருக்கு நம்மளால தொழில் செய்தாலும் சரி ஒரு படிப்பு சரி நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் மற்றவருக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போகுது நினைச்சு நீங்க திறமையாக செயல்படும் பொழுது அதுவே உங்களுக்கு ஒரு சிறப்பான வருமானத்தையும் எடுத்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நிறைய தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை கடந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு தவற உங்கள் வந்துடும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க உணவு பழக்க வழக்கங்களை கவனமாக இருங்க அதே போல் அந்நிய மொழி பாஷை பேசுபவர்களால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பொருளாதார வர உயர்வில் நீங்கள் ஒரு அடுத்த படிக்கு ஒரு மேல்நிலைக்கு செல்லக்கூடிய ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் புதிய வாய்ப்புகள் புதிய உறவுகள் புதிய நண்பர்கள் புதிய ஒரு வசதி வாய்ப்பு உங்கள் பெருக்கி கொள்வது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்ம இந்த காலகட்டம் வந்து ஓ தசாபுதியும் இங்கே வந்து நம்ம மென்ஷன் எடுத்துக்கிறோம் நம்ம உங்களுடைய தசாபுதிக்கேற்ப ஒரு சிலர்லாம் வந்து தசாபுதிலாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் உறவுகளில் கொஞ்சம் வந்து நம்ம குடும்பங்களில் இருக்கவங்களோட நல்லா ஒரு லாவகமாக ஒரு நெளிவு நெளிவுசுழிவாக ஆர்கியூமெண்ட் எந்த இடத்துல பண்ணணும் அப்படின்றத மட்டும் கவனம் வைத்துக்கொண்டு அதை லாவகமாக கடந்துட்டிங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலம் தான் சொல்லலாம் உங்களுடைய தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஏன்னா அசுபஸ்தானங்களுக்கு அசுப கிரகங்கள் வந்து அசுபஸ்தானங்களுக்கு ஸ்தானம்னா ஆறு எட்டு பன்னெண்டு அதெல்லாம் வரும்போது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கொடுத்துரும் அப்போ சனியானவர் வந்து நம்மளுக்கு எதுக்கு போனாலும் ராகு நம்ம காரில் வராது பன்னெண்டில் கேது இவர்களுடைய தடைகள் உங்களுக்கு இல்லை அப்போ சனி வந்து தடையை போட்டாலும் பெரிதாக பாதிக்காது நீங்கள் ஆக்டிவாக இருக்கும்பொழுது இந்த வேலை எனக்கு செய்யணும்னு சொல்லிட்டு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து நேரத்துக்குள்ளே உங்களை புகுத்திக்கணும் நேரத்தை நீங்கள் கையாளுவதில்லை நேரத்துக்குள் உங்களை நீங்கள் செலுத்திக்கொள்ளும் பொழுது நீங்கள் தான் வந்து வின்னர் ஐ ஆம் த பெஸ்ட் அந்த சொல்லிற்கே அப்துல் கலாமுடைய பொன்முடிகள் அதுதான் உங்களுக்கு தாரவ மந்திரமாக இருக்கணும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாளுன்னு நீங்கள் ஆக்டிவாக செயல்படும் பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் மாணவர்களுக்கு இன்னும் கல்வியில் வந்து நிறைய எஃபெர்ட் போடுங்க இன்னும் காம்படேட்டிவ் எக்ஸாம் இருக்கணும் இல்லை ஒரு நாங்கள் நீட்டுக்கு படிக்கிறோம் அப்படின்றவங்களாம் கொஞ்சம் ரொம்ப மதத்தன்மையை கொடுத்து தூங்க வச்சு ஏன்னா வந்து நல்லா கேல்குலேட்லாம் போட்டு நல்லா திட்டங்கள் போட்டாலும் அது போய் அதை அறியாமல் வந்து செயல்படுத்த முடியாது அங்கே மட்டும் நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு தீவிரமாக செயல் திட்டத்திலே நீங்கள் இறங்கிட்டனா இறங்கிட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கான மிக சிறப்பான வருடம் அதை நான் சொன்ன மாதிரியே புதிய வாழ்க்கையை நோக்கி புதிய மாற்றங்களை நோக்கி புதிய என்ன சொல்கிறது உங்கள் வாழ்க்கை எல்லாமே புதுமையாக இருக்கும் அவ்வளோ வந்து நல்லா வந்து நிறைய மிராக்கள்ஸ் ஒரு பாசிட்டிவ் வைப்பாக நல்லா வந்து ஒரு ஆக்டிவாக ஒரு தெம்பாக ஒரு மலர்ச்சியாக இந்த வருடத்தில் நீங்கள் போடக்கூடிய அந்த முயற்சிகள்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையை செம்மையாக்கும்னா அது வந்து மிகையே கிடையாது இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்துக்கா இல்லை பொருளாதார முன்னேற்ற எடுத்திருக்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கண்ணி வியாழன் தோறும் நீங்கள் வந்து குருவுடைய வழிபாடு சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு அதோட சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபடுது தட்சாமூர்த்தியையோ இல்லை நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை கொண்டு வரும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து காணலாம் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்னதானம் பண்ணும்பொழுது ஒரு பாட்டில் தண்ணி அதே போல் ஒரு எலுமிச்சங்காய் ஊருகா மேலே வந்து ஒரு பதினோரு ரூபா இருபத்தூறுவா பணம் வைத்து சில்லறை பணத்தை வைத்து கொடுக்கும்போது உங்களுடைய ரெண்டு ஒன்பது ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு பாருங்கள் நீங்கள் அவ்வளோ சொல்ல இதை வந்து நடைமுறையில் நீங்கள் போது தான் இதனுடைய பழங்கள்லாம் நீங்கள் வந்து உணர முடியும் நேர்மறையாக நேர்மறை சிந்தனையோடு இறை வழிபாட்டோடு இன்னும் உங்களுக்கு நடக்கவிருக்கும் பலன்களை ரெட்டிப்பாக்கிக் கொள்ளுங்கள் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் தான் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக் மிக்க நன்றிகள் வார்டவளமுடன் வளமுடன் நற்பவி நற்சேலி